முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி மாவட்ட அளவிலான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் இன்று தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. இதில் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது பிரிவு சார்ந்த இளைஞர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கபடி போட்டி, கால்பந்து போட்டி மற்றும் கையுந்து பந்து போட்டி என மூன்று போட்டிகள் நடத்தப்படுகிறது. பெண்கள் மற்றும் ஆண்கள் பிரிவுகளில் நடைபெற்று வரும் போட்டிகளில் கபடி போட்டி ஆண்கள் பிரிவுகளில் பனிரெண்டு அணிகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு வீரர்களும், பெண்கள் பிரிவில் ஏழு அணிகளில் எண்பத்தி நான்கு வீரர்களும் மொத்தம் இருநூத்தி இருபத்தெட்டு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். கையுந்து போட்டிகளில் ஆண்கள் பிரிவில் பத்து அணிகளில் நூற்றி இருபது வீரர்களும், பெண்கள் பிரிவில் ஆறு அணிகளில் எழுபத்தி இரண்டு வீரர்களும் என மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு விளையாட்டு வீரர்களும், கால்பந்து போட்டிகளில் ஆண்கள் பிரிவில் எட்டு அணிகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு வீரர்களும், பெண்கள் பிரிவில் ஆறு அணிகளில் நூற்றி எட்டு வீரர்களும் என மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு விளையாட்டு வீரர்களும், இந்த அனைத்து போட்டிகளிலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் நாற்பத்தி ஒன்பது அணிகளை சேர்ந்த அறுநூத்தி எழுபத்தி இரண்டு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இன்று நடைபெறும் போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் அணிகளுக்கு வருகின்ற பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தான்தோன்றி மலை அரசு கலை கல்லூரியில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் முனைவர் உமா சங்கர், விளையாட்டு மைதான மல்யுத்த பயிற்சியாளர் மெய்ஞானமூர்த்தி, உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.